நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கொடியில் யானை சின்னத்தை நீக்க வேண்டும் என பகுஜன் சமாஜ் கட்சி அளித்த புகாருக்கு தேர்தல் ஆணையம் பதிலளித்துள்ளது. நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ளார். தற்போது ஒப்பந்தமாகி இருக்கும் படங்களை முடித்துவிட்டு நடிகர் விஜய் முழுநேர அரசியலில் களமிறங்க உள்ளார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் இலக்கு என கூறிய நடிகர் விஜய் தனது கட்சியை அதற்காக ஆயத்தப்படுத்த தொடங்கியிருக்கிறார். அண்மையில் நடிகர் விஜய் தனது கட்சி கொடியை அறிமுகப்படுத்திய நிலையில் விக்கிரவாண்டியில் தனது கட்சியின் முதல் மாநாட்டை பிரம்மாண்டமாக அடுத்த மாதம் நடத்த திட்டமிட்டு அதற்கான வேலைகளை தொடங்கியுள்ளார். இந்நிலையில் TVK கொடியில் இடம்பெற்றிருந்த யானை சின்னத்தை பார்த்த பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆனந்த் தங்களது கொடியிலும் யானை சின்னம் இருப்பதால் உடனடியாக விஜய் தனது கட்சி கொடியில் உள்ள யானை சின்னத்தை நீக்க வேண்டும் என எச்சரித்திருந்தார். மேலும் இதுகுறித்து தேர்தல் ஆணையத்திலும் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் மனு அளிக்கப்பட்டிருந்தது. தற்போது பகுஜன் சமாஜ் கட்சியின் புகாருக்கு தேர்தல் ஆணையம் பதிலளித்துள்ளது. அதில் அரசியல் கட்சியின் கொடிகளில் இருக்கும் சின்னங்களுக்கு தேர்தல் ஆணையம் ஒப்புதலோ அல்லது அங்கீகாரமோ வழங்காது எனவும் TVK கொடியில் யானை சின்னம் இடம்பெற்ற விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் தலையிடாது என பதிலளித்துள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.